பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக, உங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் உண்டாகுகிற ஒரு நாளாக அமையட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஒருவேளை அநேக காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து அவைகள் தாமதமாகிக் கொண்டு இருதயத்தில் ஒரு விதமான கவலை, ஒரு விதமான கலக்கம் உங்களுக்கு இருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன? 123வது சங்கீதத்தில் 2வது வசனத்தை பாருங்க. இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. அதாவது வேலை செய்கிறவர்கள், வேலைக்காரர்கள் அந்த நாள் முழுவதும் வேலை செய்துவிட்டு மாலை நேரத்தில் தங்களுடைய எஜமான்கள் எஜமாட்டிகள் கூலி போடுவார்கள். அப்போ வரிசையில் நின்று கொண்டு அதை பெற்றுக்கொள்வதற்காக வந்து கொண்டிருப்பார்கள். தாங்கள் வரும்பொழுது எஜமானுடைய கரத்தில் போதுமான அளவு பணம் இருந்து எனக்கு கூலி கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது இன்றைக்கு போய் நாளைக்கு சேர்த்து கொடுக்குறேன் வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி விடுவாரோ என்று சொல்லி அவங்க ஒரு பயத்தோடு எதிர்பார்ப்போடு அந்த கையையே நோக்கி பார்த்து கொண்டு இருப்பார்களாம். ஆனால் நம்முடைய தேவன் அவர் சொல்லுகிறார், அப்படியே என்று சொல்லும் பொழுது அவரிடத்துல ஆசீர்வாதங்கள் இருக்குதா இல்லையா, அல்லது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, குறைந்து போய்விட்டதா இல்லை பூர்ணமாக இருக்கிறதா என்று சொல்லி ஒரு சந்தேகத்தோடு அல்ல. மாறாக அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர். அவரிடத்துல ஏராள தாராளமாக வல்லமை ஐஸ்வர்யம் எல்லாம் அவரிடத்தில் உண்டு. ஆனால் அவரை நோக்கி பார்க்கும்படிக்காக அந்த வசனம் நம்மை சொல்லுகிறது. ஏதோ நாம் வேலை செய்துவிட்டு அதற்கான கூலியை எதிர்பார்த்து நம்ம அவரிடத்தில் காத்து கொண்டில்லை. மாறாக கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தபடியினால தேவன் இன்றைக்கு நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படிக்காக, அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான் அந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரையே நாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கைகளை அல்ல, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஜெபத்தில் அவருடைய முகத்தை நாம் தேடுகிறது. பல நேரங்களில் உங்களுக்கே ஒரு விதமான வேதனை நிறைந்ததாக இருக்கும். பல இடங்களில் வேலைக்காக நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுவிட்டு வேலை கிடைக்காம தாமதமாகி கொண்டு இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க, கூட இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் அவங்க உங்களை நிந்தித்து பேசுகிற வார்த்தைகளே உங்களுக்கு வேலை கிடைக்கல என்கிறதை காட்டிலும் பெரிய ஒரு வேதனையாக அது அமைந்துவிடும் இல்லையா? பிள்ளை பாக்கியத்திற்காக கர்த்தரிடத்தில் உபவாசத்தோடு ஜெபித்து பல நாட்கள் காத்து கொண்டிருக்கிற அருமை சகோதரிகள், அவர்களை பார்க்கிறவர்கள் ஒரு சிலர் அவங்க ஒரு நிந்தையான வார்த்தைகளினால் பேசிவிடும் பொழுது அது இன்னுமாக அந்த இருதயத்தில் அம்பினால் குத்தினது போல ஆகிவிடுகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற அந்த தேவன் அவர் சொல்லுகிறார், அவருடைய முகத்தையே நாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு அவருடைய முகத்திலிருந்து இரக்கத்தை அவர் கிடைக்கும்படிக்காக செய்கிறார். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ண போகிறார். தம்முடைய இரக்கத்தை அவர் வெளிப்படுத்த போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் மோசே நடத்தி கொண்டு வந்தபொழுது கொள்ளிவாய் சர்ப்பம் அவர்களை கடித்ததினால ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மோசேவிடத்தில் தேவன் சொல்லி வெண்கல சர்ப்பத்தை செய்து உயர்த்தி வைத்து அதை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் பிழைப்பார்கள் என்று சொல்லி தேவன் சொல்லியிருந்தார். அப்படியே கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்து அந்த மரண தருவாயில எந்த ஒரு மனுஷன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறானோ அவன் ஜீவனை பெற்று பிழைத்து கொண்டான் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்காக கல்வாரி சிலுவையில் நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து மரித்து இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க. அந்த கல்வாரி சிலுவையில் அவர் என்னுடைய சாபங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். என்னுடைய வியாதிகளை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். என்னுடைய பொருளாதார தரித்திரத்தை எல்லாம் என் இரட்சகராகிய தேவன் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் அவர் மெய்யாகவே சுமந்து தீர்த்து விட்டார். சத்துருடைய தாக்குதல்கள், சத்துருடைய மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் எல்லாவற்றையும் கூட முறியடிக்கும்படிக்காக கல்வாரி சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தி எனக்காக மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார் என்கிறத நம்ம இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது அதுதான் அவரை நோக்கி பார்க்கிறது. அதை நம்ம விசுவாசித்து அதையே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு அவர் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த அற்புதம் நடக்கும்படிக்காக அவர் தம்முடைய இரக்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனையே கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நீர் கொடுக்கிறது எவ்வளவு நிச்சயம் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால எங்களுக்கு கிருபையை பலிக்கச் செய்கிற தேவன், இந்த நாளிலும் கூட உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். கல்வாரி நாயகன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற யெகோவா ஈரேவாக சிலுவையில் தம்மையே ஒப்பு கொடுத்தவர் இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்து உம்முடைய இரக்கத்தை நீர் வெளிப்படுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் அப்படி செய்து விட்டதற்காக உமக்கு மனதார நன்றி சொல்லி துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயமாக இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு இரக்கத்தை செய்து ஒரு அற்புதத்தை காணும்படிக்காக செய்கிறார். ஆமேன்.